நமக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறு கலோரின்னு நம்ம உடம்பு உணவு மூணு வேளை சாப்பிட்டீங்கன்னா போதும். நம்ம மூவாயிரம் நாலாயிரம் கலோரின்னு சாப்பிட்றோம். இப்படி சாப்பிட்டா என்ன உடம்பு ஹார்ட்டு திணறும், யூட்ரஸு திணறுது, கிட்னி திணறுது. எப்படா அந்த உயிவனை விட்டு வெளியில் போகணுன்னு ஆத்மா அலையுது. இந்த பையன் திருந்தே மாட்டான்டா, நம்ம அதில் இவனை காப்பாற்ற வேண்டியிருக்கு அப்படின்னு அதை என்ன செய்யுது, வருத்தப்படுது. நம்ம உயிர் ஆத்மா இருக்கிறதுக்கு அந்த உடம்புல இருக்கிறதுக்கு அது என்ன செய்யணும், சந்தோஷப்படணும். ஒரே ஊசியை போட மாத்திரையை போடு, இப்படியே இருந்தால் என்ன செய்ய?
ஏன் சார், இப்போ வந்து யோகா அழைச்சிட்டு போகிறோம், அந்த டேப்லெட் எல்லாம் சுகரு, ப்ரெஷரு, தைராய்டு மாத்திரை எல்லாம் போடக்கூடாதா என்ன?
ம் இந்த மூணு நாள் போட மாட்டீங்களா, அப்படியே வீட்டில் கடைப்பிடிங்க. லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். நல்லா ரசம் சாப்பிடணும், அது அது போகும்போது சொல்கிறோம்மா சரியாயிரும். அதனால் இப்படியே ஃபாலோ பண்ணுங்க. மருந்து மாத்திரை நினைக்காதீங்க. மருந்து எந்த நோயுமே என்ன செய்யாது, மருந்து வந்து அந்த ஏரியா போகிறத நிப்பாட்டி வச்சிரும். ஆனால் நோய் நோயாகவே இருக்கும், குணப்படுத்தாது.
ம். ம்.
இப்போ சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றோம், யாருக்காவது சுகர் சரியாயிருக்கா? இனிப்பு சாப்பிடாதான்றதான்.
ம்.
சரி, இனிப்பு சாப்பிட்டா சாப்பிடாம இருந்தால் சுகர் சரியாயிருக்கா? ஒரு காலை விரலை எடுக்கான். பதினஞ்சு இருபது வருஷமாக நம்ம டாக்டர்கிட்டான மருந்து சாப்பிட்றோம், எதுக்கியா விரல் எடுக்குன்னு கேட்கம்மா?
ம்.
ஆ அதெல்லாம் வரக்கூடாதுன்னு தான் நம்ம மருந்து வாங்கி சாப்பிட்றோம்.
ஆமாம்.
பிறகு எதுக்கு எடுக்கான்? ஏன்னா அங்கே வந்து கேட்காது. சுகருக்கு வந்து மருந்தே தேவையில்லை. நல்லா வாயை மூடி உதட மூடி மென்று சுவைச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா சர்க்கரையாக போயிடும். அப்போ சுகர் நமக்கு நம்ம முழுங்குறோமே டபக்கு டபக்குன்னு. இப்படியே போச்சுன்னா டாக்டரவே ஒரே பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், அவர் உங்களை பேஷண்டாகவே ஃபேமிலி டாக்டர் ஆயிடுவார். ரொம்ப பாசமாக ஆயிடுவார். அதெல்லாம் நம்ம தேவையா? நல்லா கசப்பு தோற்பு, நல்லா சிறுதானியங்கள், கம்பு சோளம் கேப்பை நல்லா பிரதானமாக சாப்பிடுங்க. சுகரே மாத்திரையே நினைக்காதீங்க. மாத்திரை போட்டு எந்த நோயுமே முடியாது. சித்தா சாப்பிட்டுக்கலாம். சித்தா கோமியாலாம் வந்து மூலிகைகள் தான், பக்க விளைவு குடிக்காது. நம்ம மண்ணில் விளையிறது கீவாநெல்லி, பேப்புடலை, கரிசலாங்கண்ணி, துத்தி, ஆடாதொடா, இதெல்லாம் நம்ம மண்ணில் கிடைக்கிறது. அதில் பவுட்ரு பண்ணி கொடுக்காங்க. சிறுகுறிஞ்சான், இதெல்லாம் கடாரங்காய் தோல், இதெல்லாம் நல்ல தோப்பு சத்து. இதெல்லாம் கணையத்தை என்ன செய்யுது, தூண்டி விடுது. இப்படி தான் நம்ம என்ன செய்யணும், சரி பண்ணணும். இயற்கையாகவே சரி பண்ணால் நோய் போயிடும். அதோட யோகா பண்ணிட்டீங்கன்னா நம்ம என்றைக்குமே நோயாளியாகவே வாழ வேண்டாம்.
நோயை சுகர் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு அதவே டென்ஷன்லேயே இருந்தால் என்ன வாழ்க்கை சொல்லுங்கள் பாப்போம். எனக்கு ஒன்றுமே கிடையாது, நல்லா இருக்கேன், எனக்கு சரியாயிடுச்சு எல்லாமே அப்படின்னு நினைக்கணும். அதை என்ன செய்யக்கூடாது, பதியக்கூடாது. பதிஞ்சுன்னா முடிவு நமக்கு சந்தோஷமாக இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த உணவு முறைகளும் கரெக்டாக வச்சு.